வியாபாரமே ஓடாது. ஐம்பது நூறு சம்பாதிக்க கூட ஓரளவு இதாக இருப்பேன். குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னாலும் நடப்பேன். மதுரைக்கு போனால் தான் பொழப்பு. ஆமாம், இல்லைன்னா அந்த வியாபாரம் பண்ண முடியலைன்னா அன்றைக்கி ரொம்ப கஷ்டம்தான். பத்தி சாம்பிராணி, ஊதுபத்தி சாம்பிராணி. கொஞ்சம் படிக்காதவங்க, அறியாமை இருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கிண்டல் கேலி எல்லாமே உண்டு. உனக்கே இவ்வளோ தெரியாது, நீ ஏன் இவ்வளோ பெரிய பைய தூக்கிட்டு தர்ற, இப்போ அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு கொஞ்சம் ஆக்வர்டாக பேசுகிற ஆட்கள்லாம் நிறையா நான் சந்திச்சிருக்கேன். எதிர்பாராமல் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறீங்க வாங்க, உங்களுக்கு மொத்தமாக அங்கனக்குள்ளே சரக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பனை மரத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போய் அடித்து எடுத்துகிட்டு போய் அது நமக்கு வந்து இழிவு வந்தால் ரொம்ப சோர்வதும், மற்ற நன்மை கிடைச்சா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறதும், அதெல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டு எது எப்படி கிடைக்குதோ நம்ம வந்து நம்மளுடைய எய்மில் வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில் இல்லை. உடம்புல நல்ல ரத்தம் ஓடுற வரைக்கும் நான் உழைக்கணும்னு என்னுடைய ஆசை. நானே உந்துதல், நான் நானே இந்த கம்பை தட்டிக்கிட்டு உழைக்கும் போது உங்களுக்கெல்லாம் ஏன் அந்த சோறு வரணும்? உலகத்தில் பிறந்துட்டோம், எப்படியா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை ஓட்டி தான் ஆகணும். இப்போ ஒரு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டோம்னா கையை காலை ஆட்டினாலும் எங்கிட்டா தப்பிக்க பார்க்குறோம்ல, அது மாதிரி செய்யணும்ல. செஞ்சால் தான் அந்த முய அந்த மக் அதை கரையை தொட முடியும். என் பேர் ரவி சார். நான் வந்து மணல்மேடு கிராமத்தில், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மணல்மேடு கிராமம் என்ற ஊர் தான் எங்கள் ஊர், பூர்வீக ஊர். நான் சின்ன வயசுலேயே எனக்கு கண்ணு தெரியாதனால கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டாங்க. அங்கே வந்து நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். எட்டாவது வரைக்கும் அங்கே படித்தேன்.
ம்.
அந்த பிரெய்லி எழுத்தெல்லாம் எனக்கு தெரியும், அந்த தடை படிக்கிற எழுத்தெல்லாம் தெரியும்.
ம்.
அதை படிச்சுட்டு அப்புறம் சென்னைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்.
சென்னையில் வந்து Saint Louis for the blind அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று இருக்குது, டெஃப் அண்ட் பிளைண்ட், அங்கே அடையாறு கேன்சர் ஆஸ்பத்திரிக்கிட்ட.
ம். ம்.
அங்கே படித்து அதில் ப்ளஸ் டூ வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம் அந்த சுந்தரராஜன் பட்டின்னு மதுரை அழகர்கோவில் போகிற லைனில் ஒரு ஒரு இது இருக்குது, ஹாஸ்டல் இருக்குது.
ஆமா. ஜின்னா.
ஆமாம், சின்ன ஹாஸ்டல்.
ம். ம்.
அங்கே போய் இந்த ட்ரைனிங் இதெல்லாம் எடுத்தேன்.
ம்.
சேர் பண்ணுறதுக்கு, மற்ற அந்த டெலிஃபோன் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, மற்ற மாதிரி இதை ட்ரைனிங்கெல்லாம் எடுத்தேன். கரஸில் போட்டு பிஏ ஹிஸ்ட்ரி முடித்தேன்.
ம்.
கரச கரஸ்பாண்டன்ட் கோர்ஸில் போட்டுக்கிட்டே இதெல்லாம் பண்ணேன்.
ம்.
ரெண்டாவது அப்படி படித்து முடிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் எனக்கு வெளியே அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து வெளியே வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரம் அப்படி வியாபாரம் இந்த இந்த மாதிரி வியாபாரம் சேர் இது பண்ணிக்கிட்டே இருந்தேன். வீட்டு வீட்டுக்கு போய்கிட்டு நான் இங்கே நண்பர்களோட போய் கலந்து போய் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ தான் அப்புறம் ரெண்டாயிரத்தில் வந்து எனக்கு என் எங்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு பொண்ணு பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணாங்க.
ஓரளவு.
பொண்ணு வந்து இங்கே செல்லூர் பக்கம்.
ம்.
அவங்க அவங்க சொந்தக்காரங்க ஒரு சித்தப்பா மகன், என் ஒய்ஃபோடைய சித்தப்பா மகன், அவரும் என்னை மாதிரி பிளைண்டு.
ம்.
அதனால் அவங்க மூலமாக பார்த்து அதை அனுபவப்பட்டு அவங்க எனக்கு அந்த பொண்ணு கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் அது இது நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். மொதல் வந்து தொடக்கத்தில் சேர் அங்கே அங்கே ஆர்டர் பண்ணி சேரு கட்டில் இந்த மாதிரி பின்னுவேன்.
ம்.
அதை வச்சு தான் குடும்பம் ஓடிச்சு. ரெண்டாவது நான் படித்ததுக்கு ஒரு திரும்பி எம்ஏ போட்டு படித்து அதை பாஸ் பண்ணி பிஎட்டும் முடித்து எல்லாம் பண்ணேன்.
ம்.
ஆனால் கொஞ்சம் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, ஒன்றும் கிடைக்கல, வயசும் போச்சு.
ம். ம்.
ஒரு ரெண்டு மார்க்கு மூணு மார்க்கு இப்படியே போயிடுச்சு டிஆர்பி டிஇடியில்.
ம். ம்.
அப்புறம் என்ன செய்ய, இதான் நமக்கு வாழ்க்கை கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரத்தை தொடங்கி அந்த வியாபாரத்து மூலமாக தான் என் குடும்பம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒய்ஃபுக்கு இடையில வந்து முடியாமல் ஒரு இருபது ப பதினஞ்சு வருஷமாக வேலைக்கு போக முடியாமல் நான் மட்டும்தான் என்னுடைய வியாபாரத்துலேயே குடும்பம் ஓடுச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேரு இதுகள்லாம் ஆர்டர்லாம் ஒழுங்காக கிடைக்கல, வருமானம் கம்மியாக போச்சு.
ஓ! ம்.
அதனால நான் ஒரு சிலர் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எங்களை மாதிரி ஆட்கள். அவங்கள பார்த்து இந்த வியாபாரத்தை தொடங்கினேன்.
ம்.
அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம்.
அதை வச்சு பார்த்ததுனால ஓரளவு வருமானம் இதை விட கொஞ்சம் அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கட்டும், அதவே நான் பிடிச்சி இது வரைக்கும் நான் அந்த வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு வரேன். பதினஞ்சு பதினெட்டு வருஷமாக பார்த்துட்டு வரேன். பத்தி, சூடம், சாம்பிராணி, மற்ற அந்த ரூம் ஸ்ப்ரே, செண்டு ஐட்டங்கள், ஜவ்வாது, இந்த பாத்ரூமில் வைக்கிற ஏர் ஃப்ரெஷ்னர், ஓடனல், அந்துருண்டை, இந்த மாதிரி நாப்தலின்னு சொல்லுவாங்க அந்துருண்டை, அந்த மாதிரி சில வாசனை பத் திரவியங்கள் அதெல்லாம் நம்ம கிடைக்கிறத மக்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவங்கள்ட்ட வியாபாரம் பண்ணி இது வரைக்கும் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு வரேன் சார்.
ம். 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 ம்.
அதில் ஒரு சில சவால்கள் வந்து என்னென்னா, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிக்காதவங்க, அறியாமை இருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கிண்டல் கேலி எல்லாமே உண்டு.
என்ன மாரி?
உனக்கே இவ்வளோ தெரியாது, நீ ஏன் இவ்வளோ பெரிய பைய தூக்கிட்டு திர்ற, என்ன போ அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு கொஞ்சம் ஆக்வர்டாக பேசுகிற ஆட்கள்லாம் நிறையா நான் சந்திச்சிருக்கேன்.
ம்.
அப்போலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு நாலுக்கு அப்புறம் அதை வந்து நான் அப்படியே கேட்டு கேட்டு சரி நம்ம இதுக்காக நம்ம வந்து நம்ம பொழப்ப விட முடியாது, எத்தனையோ நன்மைகள் கிடைக்கும்போது எப்படி ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி இதையும் ஏற்றுக்குருவோம் அப்படின்ற என் மனசை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்து இது வரைக்கும் அதை ரொம்ப பக்குவப்பட்டேன்.
அப்ப ஆ.
நான் என் மனசை கொண்டு வந்து ரொம்ப பக்குவப்பட்டேன்.
ம்.
அது நமக்கு வந்து இழிவு வந்தால் ரொம்ப சோர்வதும், மற்ற நன்மை கிடைச்சா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறதும், அதெல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டு எது எப்படி கிடைக்குதோ நம்ம வந்து நம்மளுடைய எய்மில் வந்து கரெக்டாக இருக்கணும், எல்லாம் சரியாக வரும் அப்படின்னு செயல்பட்டேன்.
புரியுது. ம்.
அது இது வரைக்கும் முக்கால்வாசி சரியாயிடுச்சு.
ம். ம்.
என்னைய வந்து ஏசி, அதாவது பேசுகிறவங்களே ஒரு கிண்டல் கேலி பண்ணவங்களே என்னைய கூப்பிட்டு வாங்குகிற அளவுக்கு என்னுடைய வியாபாரம் எதா பண்ணி இப்போதைக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்.
எதிர்பாராமல் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறீங்க வாங்க உங்களுக்கு மொத்தமாக அங்கனக்குள்ளே சரக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பனை மரத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போய் அடித்து எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போக பார்த்தாரு. அதுலேருந்து ஒரு ஒருத்தர் டிரைவர், இந்த கார் டிரைவர் ஒருத்தர் அந்த ம திருமங்கலத்தில், அவங்க பார்த்து என்ன இங்கிட்டு கூப்பிட்டு போகிறாரு இந்த ஆளுகளை இப்படி கூப்பிட்டு போகிறாங்களே இவங்க அப்படின்னு பார்த்து பின்னாடியே வந்தோடனே என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க.
ம்.
ஆ.
அப்படியே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. மொதல் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ரெண்டாயிரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அஞ்சில் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
வியாபாரமே ஓடாது. ஐம்பது நூறு சம்பாதிக்க கூட ஓரளவு இதாக இருப்பேன்.
ம்.
இப்போ வந்து இரநூ முந்நூறு நானூறு வரைக்கும் என்னத்தையும் நம்ம போனால் கிடச்சிரும் எப்படியாவது. இங்கே ஊரில் வந்ததுலேருந்து ரொம்ப வெள்ளத்துலேயே எந்திரிக்க வேண்டியிருக்கு.
ம்.
அஞ்சரைக்கே எந்திரிச்சிடணும்.
ம்.
அஞ்சரைக்கு எந்திரிச்சு குயிக்காக நம்ம குளிச்சுட்டு, தண்ணி ஒரு நேரம் வரும் வராமல் போகும், அந்த மாதிரி இருக்கும். அதை பிடிச்சி கொஞ்சம் ஸ்டாக்கில் வச்சுக்கணும்.
ம்.
இப்போ ரொம்ப சிரமந்தான். பாத்ரூம் வசதியெல்லாம் இல்லை, இந்த இப்படி காட்டுக்கு தான் போகணும்.
ம். ம்.
அது வந்து அந்த பஸ்ஸு வர்றதுக்குள்ளே நம்ம குளித்து முடிச்சுட்டு அங்கே போய் பஸ் ஸ்டாப்பில் ரெடியாக நிற்கணும்.
ம். சரி.
நின்ட்டோம்னா ஒரு நேரம் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வரும், ஒரு ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு ஒரு சில நேரம் வந்து பத்து நிமிஷம் லேட்டாக வரும். காற்று கிடந்து நம்ம ஏறி அங்கே மதுரைக்கு போகணும். மதுரைக்கு போனால் தான் பொழப்பு.
ம்ஹ்ம்.
ஆமாம், இல்லைன்னா அந்த வியாபாரம் பண்ண முடியலைன்னா அன்றைக்கி ரொம்ப கஷ்டம்தான். திரும்பி ரிட்டன் வந்து ஆறு ஆறரைக்கு முடிப்பேன்.
ம்.
ஆறரைக்கு முடித்து ஏழு மணி ஏழரைக்கு வண்டி ஏறினேன்னா இங்கே ஒம்பது மணி ஆயிரும் வீட்டுக்கு வர்றதுக்கு. குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னாலும் நடப்பேன். ஏன்னா உள்ள தெரு தெருவாக போகணும் வரணும். ஆனால் இது வரைக்கும் கடவுள் வந்து எந்த ஒரு சின்ன சின்ன சோர்வு மட்டும் வரும் ஒழிச்சு மற்ற எந்த வித தடையும் வந்ததில்லை.
Anbu Suzh Ulagu எப்படி அறிமுகமாச்சு உங்களுக்கு?
Anbu Suzh Ulagu வந்து நான் அதுக்கு பின்னாடி ஒரு டீச்சர் மா டீச்சர் இருக்காங்க.
ம்.
அந்த அந்த டீச்சர் வீட்டுக்கு நான் பத்தி கொடுப்பேன்.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு சின்ன உதவி கேட்டேன். இந்த மாதிரி இருக்குது மேடம், கொஞ்சம் என் பையனுக்கு ஃபீஸ் கட்ட காசு கொடுங்கன்னு கேட்டேன்.
ம்.
அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச அறக்கட்டளை இருக்குது, அவங்க நல்லா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க இவங்களுக்கு அந்த வீட்டுக்கு பின்னாடி தான் நம்ம அன்பு Anbu Suzh Ulagu ஆஃபீஸும் அந்த வீடு எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அறிமுகப்படுத்தி அவங்க நம்பரை கொடுத்தாங்க. நான் சொன்ன உடனே வாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அவங்க அஞ்சு வருஷமாக அவங்ககிட்ட உதவி வாங்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. நல்ல நாள் பெரிய நாளுக்கு வந்து நம்ம வா வாங்க முடியாதே, பொருட்களை வாங்க முடியலை அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இருந்தது. அப்போ வந்து அந்த Anbu Suzh Ulagu நல்ல நாள் பெரிய நாளுக்கு வந்து இந்த அதாவது தீபாவளி, பொங்கல், இப்படி பெரிய பண்டிகையெல்லாம் வருதுல்ல, அப்போல்லாம் வந்து எங்களுக்கு அரிசியோட பலசரக்கு எல்லாமே கொடுத்து எங்களுக்கு ரொம்ப உந்துதல்.
ம்.
அதுலேருந்து நல்ல நாள் வந்துட்டாவே Anbu Suzh Ulagu இருக்குது நமக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். அப்புறம் அது போக நம்ம வியாபாரத்துக்கு நம்ம கேட்குற நேரமெல்லாம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இப்படி நம்ம அந்த அங்கேயே சரக்கு அவங்க மூலமாகவே எடுத்து கொடுத்துருவாங்க. Anbu Suzh Ulagu வந்து எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் அது வந்த பிறகு கொஞ்சம் எனக்கு ஒரு பெர்மனண்ட்டான ஒரு நிம்மதி கிடச்சது. ஏன்னா எந்த ஒரு இதுனாலும் அவங்ககிட்ட குறை குறை நிறைகளை சொன்னோம்னா அவங்களால முடிஞ்சதை எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரொம்ப கஷ்டமான நேரத்தில் அது அந்த டேனியல்ஸ் பிரவீன் சார்கிட்ட கேட்டோம்னா நம்ம பண்ணுவார். இப்போ கூட நம்ம அதை அவர் மூலமாக நம்ம சாரு சரவணன் சாரு அந்த ஆஃபீஸில் இருக்கார். இப்போ அவர்கிட்டயே நீ கேட்டுக்க, எல்லாம் கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் இவர் மூலமாக தான் நான் இப்போ இப்போ கூட எனக்கு இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல எனக்கு பைசா இல்லாமல் போச்சு. இல்லை ஆஸ்பத்திரி செலவுகள்னால அதில் செலவழிஞ்சு போனதுனால இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்ம சார் மூலமாக கேட்டேன். அங்கே கேட்டு எனக்கு ஒரு ரெண்டாயிரரூவா உதவி செய்தாங்க. அதை அவங்களே அந்த கடையில் சரக்கு எடுத்து கொடுத்து எனக்கு உதவி செஞ்சாங்க. அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இப்போ இப்போ வரைக்கும் அந்த லாபத்தை மட்டும் எடுத்து சாப்பிட்டு மற்ற அதை போட்டு பிரட்டி வந்துக்கிட்டே இருக்கேன். பிரட்டி அதை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்களை மட்டும் கூப்பிடாம எல்லாத்தையும் ஏழை எளியவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க, வயசானவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க நடத்துகிறத பார்த்துட்டு உண்மையிலே ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. அவங்களுக்கு வந்து நான் எல்லையில்லா ஒரு நன்றியை சொல்லுவேன். ஏன்னா இதை வந்து ஒரு பத்து பேரை வச்சு நடத்துகிறதே பெரும்பாடாக இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் எங்கள் ஆட்களை நான் கூட்டி போய் ஒரு சில வாங்கி தர்றதே எனக்கெல்லாம் பெரிய சிரமமாக இருக்குது. ஆனால் இவங்க எத்தனையோ மக்கள் எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வந்து அவங்க உதவுறாங்க. அந்த அளவுக்கு வந்திருந்தாங்க அன்றைக்கி. பெரிய கொட்டகை போட்டு எல்லாம் பண்ணி, ஏன்னா இது நல்ல நாள் பெரிய நாள், அதாவது ஆடி தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி எதுக்குனாலும் அவங்க வந்து கூப்பிட்டு அதை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க தொண்டு சிறக்கணும்னு நான் வாழ்த்துவதோடு நன்றி கூறுறேன். அதாவது சாலையோரத்தில் வியாபாரம் பார்க்குறவங்க கூடியவங்களை வந்து அதை அவங்கள வந்து ஊக்கப்படுத்துறது என்னுடைய இது விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏன்னா சிலர் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் வந்து சிக்னலில் இருந்து சிக்னலில் வந்து நின்றுக்கிட்டு உண்டியலை குலுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி எங்களுடைய இனத்தை வந்து அவங்க வந்து கொஞ்சம் இழிவுபடுத்துகிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் ஒரு சிலரை கூப்பிட்டு அவங்கள சொல்லி இப்போ நிறையா ஒரு ஐம்பது பேர் வரைக்கும் மாற்றிட்டேன். வியாபாரம் பண்ண இந்த மாதிரி அன்பு சூழ் உலகு போல் அறக்கட்டளைகளில் போய் அணுகி இந்த மாதிரி இருக்குது சார், எங்களுக்கு வந்து செய்யுங்க, இந்த மாதிரி உதவி பண்ணுங்கள், வியாபாரம் பண்ண அவங்களுக்கு உந்துதல் உந்துதல் பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தந்து வியாபாரம் பண்ணுவதற்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதன் மூலமாக இப்போ ஐம்பது பேர் வியாபாரம் பண்ணுறோம். எல்லோரும் நம்ம மக்கள் எல்லாருமே அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு எந்த உதவியும் நான் கிடை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா நான் வந்து அதாவது உள்ளங்கை செய்கிறத பிறங்கை தெரியக்கூடாதுன்னுவாங்க. அந்த அளவுக்கு அது அந்த உதவி இருக்கும் அப்படின்ற நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அப்படி உதவி செஞ்சதுலேருந்தே எனக்கு மேலும் மேலும் உதவிகள் கிடைச்சது. கடவுள் எனக்கு கொடுத்தது கொடுத்த கொடுத்தாரு. அதனால தான் நான் இப்படி செய்ய ஆரம்பித்தேன். அப்போ இத்தனை பேர் அவர் செய்கிறாரு, அப்போ இவருக்கும் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துலேருந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை நம்ம எதிர்பாராமல் செஞ்சோம்னா அது நமக்கு எதிர்பார்க்காம எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கடவுள் ஒரு ஏற்படுத்தியிருக்கார். அதாவது நம்ம எல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையை ஆட்டோமேட்டிக்காக எப்போவும் நம்ம போல் போயிட்டே இருப்போம், நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டே இருப்போம். கடவுள் என்ன வழி விட்டுருக்காரோ அதுபடி நடக்கட்டும் அப்படின்ற ஒரு இதுதான். நம்ம கையில் இல்லை வாழ்க்கை, நம்ம நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில் இல்லை, கடவுள் பார்த்துக்குவார். அதனால் அது வரைக்கும் நம்ம உழைப்போம், முடிஞ்ச மட்டும் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுற வரைக்கும் நான் உழைக்கணும்னு என்னுடைய ஆசை. சோர்ந்து போயிருந்த நார்மல் வந்து எங்கள் என்னைய வச்சு ஒரு சிலர் வந்து தெரிஞ்சிருக்காங்க, நீங்களே இவ்வளவு தூரம் நீங்கள் ஊக்கமாக வாழும்போது நாங்கள்லாம் எதுக்கு சோர் சோர்வடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்கிட்ட ஏன் எனக்கு நேரே சொல்லியிருக்காங்க.
உங்களை வச்சு தான் நான்லாம் இப்போதைக்கு நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு.
அப்போ எப்படி இருக்கும் உங்கள் மனசு எப்படி இருக்கும் அப்போ?
அப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதை விட நம்ம பாடுபடணும், அதுக்கு மேலே எனக்கு ஒரு ஊக்கம். நானே உந்துதல், நான் நானே இந்த கம்பை தட்டிக்கிட்டு உழைக்கும் போது உங்களுக்கெல்லாம் ஏன் அந்த சோறு வரணும்? உலகத்தில் பிறந்துட்டோம், எப்படியா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை ஓட்டி தான் ஆகணும் அப்படின்னு. இப்போ ஒரு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டோம்னா கையை காலை ஆட்டினாலும் எங்கிட்ட தப்பிக்க பார்க்குறோம்ல, அது மாதிரி செய்யணும்ல. செஞ்சால் தான் அந்த முய அந்த மக் அந்த கரையை தொட முடியும்.